இது தெற்கின் குரல். நான் டி அருள் எழிலன். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழ்நாடு சட்டமன்றத்தை மூன்று முறை அவமதித்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் நான்காவது முறையாக அவமதிக்க முயன்றபோது அது முறியடிக்கப்பட்டுள்ளது. இன்னொரு பக்கம் கூட்டணி என்ற பெயரில் அதிமுகவை கைப்பற்றி வைத்துள்ள பாஜக என்டிஏ என்ற பெயரில் அதிமுகவையும் தாண்டி அதன் தலைவர்களையும் தாண்டி ஒரு தனி கூட்டணி ஒன்றை தன் தலைமையில் ஒருங்கிணைத்து வருகிறது. இது அதிமுக தொண்டர்களையும் அதிமுகவின் இரண்டாம் மட்ட தலைவர்களையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இது பற்றியெல்லாம் நம்மோடு பேசுவதற்கு காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசுவோம். வணக்கம். நான்காவது முறையாக ஆளுநர் வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தை அவமதிக்க முயன்று அது முறியடிக்கப்பட்டுள்ளது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்திய அரசியல் சாசன சட்டம் அது உருவாக்கப்பட்ட நேரம், உருவாக்கப்பட்ட முறை, அதை உருவாக்கியவர்கள் வந்து தங்கள் மனதில் கொண்டிருந்த எண்ணங்கள், ஆசைகள் இதெல்லாம் வச்சு அடிப்படையில் இந்த நாட்டை வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் அமைத்தார்.
ம்.
கூட்டாட்சி தத்துவம்தான் இன்று இந்தியா என்கிற நாடை தாங்கி இருக்கிற அந்த அடித்தளம்.
ம்.
இப்போ இந்த ஆளுநர்கள் சில பேர் வந்து அந்த கூட்டாட்சி தத்துவத்தையே அடித்து நொறுக்குவதுதான் தங்களுடைய முதல் கடமை என்பதை வந்து அவர்கள் செய்து பார்க்கிறார். அந்த அதனுடைய ஒரு கட்டமாகத்தான் இந்த பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கின்ற ஆளுநர்கள் வந்து தங்களை வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் தங்களை அரசர்கள் போல, சக்கரவர்த்திகள் போல நினைத்துக் கொள்வதும், மாநில அரசுகளை வந்து தங்களுடைய வேலையாட்கள், முதலமைச்சரை தங்களுடைய வேலையாட்கள் போல எடுத்துக்கொள்வதும், சட்டமன்றங்களை வந்து உதாசீனப்படுத்துவதும், அந்த மாநிலத்து மக்களுடைய விருப்பங்களையும் வேட்கைகளையும் அந்த விருப்பங்களையும் வேட்கைகளையும் பிரதிபலிக்கக்கூடிய சட்டமன்றங்களையும் எந்த விதமான ஒரு ஒரு கருத்துக்கும் ஒரு ஒரு கன்சிடரேஷனுக்கும் உட்படுத்தாமல் தான் தோன்றித்தனமாக நடந்து கொள்வதை வந்து அவர்கள் வந்து ஒரு நடைமுறையாகவே வைத்திருக்கிறார்.
ஆமா,
இதை வந்து இவர் இந்த ஆளுநர் செய்கிறாருங்கிறது மட்டுமல்ல, இந்த ஆளுநர் இப்படி செய்வதால் தான் இங்கே இருப்பதற்கு அனுமதிக்கப்படுகிறார்.
அனுமதிக்கப்படுகிறார். ம்.
அதுதான் அதுல முக்கியம். ஏன்னா இவர் வந்து ஆல்ரெடி இவர் வந்து ஒரு லேம்டக் கவர்னர் தான், காலாவதியான ஆளுநர் தான் இவர்.
ஆளுநர்.
இவருடைய பதவிக்காலம் முடிந்து விட்டது.
ம்.
ஆனால் இருந்த போதும் இவர் ஏன் இங்கே தொடர்ந்து வைத்துக்கொள் வைத்திருக்கப்படுகிறார் என்று சொன்னால், இதை போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகத்தான் ஒன்றிய அரசு இவரை மாதிரி ஆளுநர். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கேரளா ஆளுநர், இதே மாதிரி தான் கர்நாடக ஆளுநர், இதே மாதிரி தான் மேற்கு வங்க மாநிலத்தில் ஆளுநர். எங்கெல்லாம் வந்து நான் பிஜேபி கவர்மெண்ட்ஸ் பாஜக இல்லாத அரசாங்கங்கள் எங்கே சிறப்பாக மக்கள் ஆதரவோடு செயல்படுகிறதோ அதையெல்லாம் சீர்குலைப்பதை வந்து தங்களுடைய வாடிக்கையாக வைத்திருக்கிறார். ஆகவே இந்த ஆளுநரை வந்து ஆளுநருடைய படிச்சிருந்தா தான் நான் அதிசயப்பட்டிருப்பேன். இது வந்து எதிர்பார்க்கப்பட்டது தான்.
ம்.
நீங்கள் வந்து தேள் கொட்டத்தான் செய்யும். தேள் கொட்டாமல் இருந்தால் தான் ஆச்சரியமே ஒழிய தேள் கொட்டுகிறது என்று நம்ம அது தேள் தான், அது தேள்.
ஆச்சரியம். ம். ம். நான் வந்து உங்களை அவமானப்படுத்துவேன், நீங்க அதை வந்து சகிச்சிக்கணும். நீங்க நான் அவமானப்படுத்துறத நீங்க தடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆத்திரம் வரும் அப்படின்ற மாதிரி அவரோட பிஹேவியர்லாம் அதுதானே இருக்கு. அதுக்கு பிறகு அவர் வெளியிட்ட அறிக்கைங்கிறது அதைத்தானே சொல்லுது.
இவங்களுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கைகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நம்முடைய பிரதமர் அமித்ஷா, உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத், இவர்கள்லாம் வந்து இந்த பாசிச அரசினுடைய அடையாள முத்திரைகள்.
ம். ம்.
இவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்னா, உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு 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 நபர், ஒரு சங்கராச்சாரியார், அவர் வந்து இந்து மதம், மதம் சார்ந்த அரசியல், இந்து மதத்தினுடைய பாதுகாவலர்கள் என்று கொண்டாடப்படுகின்ற அரசு. அவர் என்ன சொல்றாரு, மாட்டிறைச்சி அதிகமா இந்த மாநிலத்தை தாண்டா ஏற்பாடு நீங்க வந்து ஏற்றுமதி பண்றீங்க அப்படின்னு சொன்னாருங்கிறதுக்காக வேண்டி அந்த சங்கராச்சாரியாரை வந்து அவர்கள் வந்து அந்த கங்கையில ஸ்நானம் பண்ணுவதற்கு கூட அனுமதிக்கல.
ஏற்றுமதி பண்ணப்படும்.
அவங்களுக்கு வந்து ஒரு புரோட்டோகால் இருக்கு. கங்கையில் அவங்க ஸ்நானம் பண்ணுவதற்கு சில நடைமுறைகள், ஒரு ஆகம விதிகள்லாம் இருக்கு.
ம்.
அதுபடி அந்த குறிப்பிட்ட நாளன்று அவர்கள் வந்து ஸ்நானம் பண்ணணும். என்ன கேட்குறாங்க, நீ சங்கராச்சாரியாரான்னு நிரூபிப்பதற்கு என்ன அடையாளம் வைத்திருக்கிறாய் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
இன்றைக்கு இந்த ஹிந்து மதத்தை பாதுகாக்கின்ற பாதுகாவலர்கள் நாங்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற விஸ்வ ஹிந்து பரிஷத்தோ, பஜ்ரங் தள்ளோ, இல்லை பாஜகவோ, இல்லை ஆர்எஸ்எஸ்ஓ இதுவரை ஒரு வார்த்தை நீங்க சொல்லியிருக்காங்கன்னா சொல்லலை. அதே நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னா, யோகி ஆதித்யநாத் பெரிய மகான்,
ம்.
அவர் வந்து ஒரு பெரிய குருநாதர், ஒரு பெரிய சன்னிதானம், அவர் ஒரு பெரிய பீடம், அவரை வந்து யாரும் குறை சொல்ல முடியாதுன்னா அவங்களுடைய ஆர்குமெண்டே அப்படித்தான் பாருங்க.
ஆமா. அவரு சொல்
அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல குடிநீர் வந்து இப்போ வந்து மாசுபட்டு அதை குடிச்சு இறந்து போறாங்க.
மோசப்படுது.
இறந்து போறவங்களுடைய தகப்பனையும் தாய் என்ன சொல்ல சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தியை திட்ட சொல்றாங்க. அவர் வந்து நான் துக்கம் விசாரிக்க வர்றவர், அவர் வந்திருக்காரு அன்னைக்கு. உடனே இறந்து போனவங்களுடைய ஒருத்தனோட வீட்டை பிடிச்சி அதுல தாய் தகப்பனை ரெண்டு பேரையும் பிடிச்சி, ராகுல் காந்தி தான் இந்த நாட்டை கெடுக்கிறாரு, ராகுல் காந்தி இதை அரசியல் பண்றாரு. அது என்ன எப்படின்னு கேட்டீங்கன்னா, செய்துகிற தவறுகள் பூரா இவர்கள் செய்வது. ஆனா இவர்கள் பழி போடுவது வந்து யார் மேலன்னா இவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது.
அது மாதிரி தான் இங்கேயும் இவர் வந்து பண்றதே வந்து விஷமம் பண்றதுக்கு தான் வர்றாரு.
ம்.
விஷமம் பண்ணிட்டு அதை வந்து அனுமதிக்கணும்னு கட்டாயப்படுத்துறாரு நம்மளை.
கட்டாயப்படுத்துறாரு.
நீ அதை அனுமதிக்கலையா நான் உன்னை வந்து நான் வந்து நீ உன்னை நீ அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிரானவன்னு சொல்லுவேன், தேசிய கீதத்துக்கு எதிரானவன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
அதை போல ஒரு நடைமுறை வந்து இவங்களுடைய மோட் ஆஃப் ஆப்ரேஷன், இவங்க அணுகுமுறை.
ம்.
இதை தவறுகள் இவங்க செய்ய வேண்டியது, தவறுகள் செய்ததுனால பாதிக்கப்பட்டவர்கள் வந்து நீ தவறு செய்தாயின்னு சொல்லக்கூடாது, உடனே பாராட்டணும்.
ம். ம். ம்.
இது வந்து நிறையா இப்போ இப்போ வந்து அமெரிக்காவில் வந்து நம்ம அமெரிக்கன் டாலருக்கு எதிராக ரூபாய் நோட்டு வீழ்ச்சி அடைந்துக்கிட்டே வருது. இது வீழ்ச்சி அடையும் போது மன்மோகன் சிங் அரசாங்கத்தை நீ மோடி என்ன சொன்னீங்க, நீங்கள் இந்த தேசத்தினுடைய பிரதமர், ஏன் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிற போது அமெரிக்க டாலருக்கு எதிரான ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைகிறது என்று சொன்னால் இந்த பிரதமர் ஒரு கோழை, கையால இயலாதவர், ஏன்னா நாலு ரூபா குறைஞ்சதுக்கு அப்படின்னு இவர் திட்டினவர். இன்னைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா அது வந்து பொருளாதாரத்தை வளர்ச்சியடைய செய்வதற்கு இது வழின்னு சொல்றாங்க.
வர ம்.
இதை போன்ற அணுகுமுறை தான் அவங்க எல்லாத்திலையும் பின்பற்றுகிறது.
இருக்கு. ம்.
ஆகவே இந்த ஆளுநருடைய செயல்பாடுகள் வந்து அந்த பாசிச வலதுசாரி மதவதி அரசியலினுடைய நடவடிக்கைகளினுடைய ஒரு கூறுதானே ஒழிய இதுல வந்து புதுசா ஒன்றும் இல்லை.
ம். இருக்கு. ம். ம். ம்.
அதுல
எல்லா மாநில சட்டமன்றங்களுக்குமே ஒரு மரபு இருக்கு. அப்புறம் அரசியல் சாசனம் வழங்கியுள்ள உரிமைகள் இருக்கு. மரபு, உரிமை அப்படின்றது இருக்கு. இப்போ முன்னாள் ஆளுநர் திரு சென்னால் ரெட்டி அவர்களுக்கும் முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவங்களுக்கும் இடையில ஒரு மோதல் போக்கு இருந்தது. ஆனா அன்றைய முதல்வர் அமைச்சரவை அரசு உருவாக்கி கொடுத்த அறிக்கையை வந்து அவர் படிக்கிறதுக்கு மறுத்தது கிடையாது சென்னா ரெட்டி அவர்கள். அவர் ஆனா இன்னைக்கு இருக்கிற ஆளுநர் அதை துச்சமென நினைக்கிறார்ல. அப்ப அந்த மரபும் உடைக்கிறாங்க இல்லையா?
அதாவது நீங்க வந்து அன்னை காலத்துல அண்ணா அவர்கள் வந்து ஆளுநர் பதவி என்பது ஆட்டுக்கு தாடி போன்றது, அது அவசியம் இல்லாதுன்னு சொன்னார்.
ம். ம்.
அப்ப எங்களை போன்றவர்கள் அந்த அதை பற்றி எங்களை போன்றவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளலை.
அந்த காலத்துல விவாதம் நடந்ததா இது? ம்.
நாங்கள் காங்கிரஸ்காரர்கள் அன்னைக்கு வந்து அதை நாங்கள் வந்து அண்ணா சொன்னதை ஏற்றுக்கொள்ளலை.
ம்.
அன்னைக்கு ஆளுநர் பதவி வேண்டும், அது வந்து அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் பதவி வந்து மிக கண்ணியமானவருடைய கைகளிலே இருந்தது.
ம்.
மிக கண்ணியமான கையில் இருந்தது. ஆளுநர் பதவியிலே பொறுப்பிலே இருந்தவர்கள் அரசியல் சாசன சட்டம் தங்களுக்கு விதித்திருந்த வரை எல்லைகளை நன்றாகவே உணர்ந்திருந்தார்கள்.
ம்.
இப்போ நீங்கள் உதாரணமாக சென்னாரெட்டி சொன்னீங்க பார்த்தீங்களா? அப்போ நான் வந்து சட்டமன்றத்தில் இருக்கிறேன்.
ம். ம்.
நாங்கள் சட்டம் சட்டமன்றத்தில் நீ நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் சொன்னார், நாங்கள்லாம் இருக்கும்போது நான் வந்து நான்லாம் நினச்சி அதை அப்ஜெக்ட் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி சட்டமன்ற நடவடிக்கைகளை நீங்கள் பார்த்தா தெரியும், என்னோட ஆளுநர் வந்து முறைகேடாக நடந்து கொண்டாருன்னு அந்த அம்மா முதலமைச்சராக இருக்கும்போது சொன்னாங்க.
ம். ம். சொன்னாங்க. ம்.
அன்னைக்கு மாலையில் நான் ஆளுநரை போய் பார்த்தேன், சென்னாரெட்டி அவர்களை, ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், தெலுங்கானா சிங்கம் என்று போராட்டக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஆளுமை உள்ள ஒரு தலைவர்.
ம். ம்.
சொன்னார், எப்பா Peter, you know me, you know my physical condition, I cannot take a step on my own.
ம்.
That is my physical, how how is this lady blames me like that, accuses me like that அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண் கலங்கிட்டார்.
ம்.
ஆனால் அதற்கு பிறகும் கூட அவர் ஆளுநர் உரையை கொடுத்த உரையை வந்து படிச்சுட்டு போயிருக்கிறார்.
ம். அந்த குற்றச்சாட்டு ரொம்ப மோசமானது.
எவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஆளுநர் அது மாதிரி. ரெண்டாவது, அவர் போகும்போது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பக்கத்தில் அந்த அம்மா வந்து அஹ், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை வச்சு மறித்து, கான்வாய், கவர்னர் கான்வாயை மறித்து போகவே விடலை கவர்னருடைய வண்டியை. அவ்வளவு அவமானங்களுக்கு பிறகும் அவர் தன்னுடைய கடமைகளை நிறைவேற்றியிருக்கிறார். இப்போ இந்த ஆளுநருக்கு வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து எவ்வளவு மரியாதை கொடுக்காருன்னு எனக்கு தெரியும். சம் சில சமயத்தில் தேவையில்லாமல் முதலமைச்சர் செய்கிறார் என்று கூட நான் வருத்தப்பட்டது உண்டு.
ம்.
இன்னைக்கு ஆளுநருடைய டிஸ்கிரிஷனரி ஃபண்ட் இருக்கு பாருங்க.
ம்.
இது எவ்வளவு ரூ- எத்தனை கோடி கொடுக்குறாங்க நம்ம ஸ்டேட்ல. எடப்பாடி பழனிசாமி காலத்தில் அதை வந்து பல மடங்கு அதிகரிச்சிட்டார்.
ம்.
ஆளுநருக்கு இருந்த டிஸ்கிரிஷனரி கிராண்ட், அதாவது ஒரு ஒரு சில கோடி ரூபாய்கள், அதை அவங்க நினைச்சபடி யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
ம். அதுக்கு அக்கௌண்ட் எதுவும் கிடையாது.
அக்கௌண்டே கிடையாது.
ம்.
டிஸ்கிரிஷனரி ஃபண்ட் ஆஃப் the கவர்னர்னு பேர்.
ம்.
முதலமைச்சர் அதில் கையை வைக்கலையே. வழக்கம் சில மாநிலங்கள்லாம் வந்து வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா தான் உண்டு.
ம்.
அந்த டிஸ்கிரிஷனரி கிராண்ட் வந்து ஃபைவ் லேக்ஸ் தான் உண்டு.
ஓ.
இங்க வந்து கோடிகளில் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
ஸோ ஏன் இதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த முதலமைச்சர் இன்னும் பண்பாட்டோடு தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறாருன்னு சொல்றேன்.
ம்.
அப்படி இருக்கின்ற போது நீங்க ஏன் வந்து அதை வந்து அவமானப்படுத்துறீங்க? அதான் நம்முடைய கேள்வி.
அதிமுக ஆட்சியில ஆளுநர்கள் இருந்தாங்க. ஆளுநர்கள் அப்பமும் வந்து அந்த அரசை ஏதோ ஒரு வகையில அஹ், தொல்லைப்படுத்திட்டு தான் இருந்தாங்க. ஆனா திமுக வந்து அன்றைக்கும் அதிமுக இருந்தபோதே ஆளுநர்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. தமிழ்நாடு முழுக்க அந்த போராட்டங்கள் நடந்தது. ஆனா இன்னைக்கு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு ஆதரவாக அதிமுக போராடக்கூடிய ஒரு நிலையில அந்த கட்சி வந்து நிக்குது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பார்க்க?
இது வந்து இது வந்து ஒரு திராவிட கட்சி என்று தன்னை அழைத்துக் கொள்கிற ஒரு இயக்கத்திற்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய அவமானம்.
ம்.
அதாவது திராவிட கட்சியோ தேசிய கட்சியோ மாநில உரிமைகளை பற்றி அந்தந்த மாநிலங்களில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கு சரியான புரிதல் வேணும். ஒரு ஆளுநருடைய அதிகாரம் எதுவரை, மாநில சட்டமன்றம், மாநில முதலமைச்சர், தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை, இதற்கு அதிகாரம் எவ்வளவு, இதையெல்லாம் மீறி ஒரு ஆ ஒரு ஆளுநர் அரசியல் சாசனற்ற எல்லைகளை மீறி அதன் வரைமுறைகளை கடந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினுடைய அதிகாரத்தை பறித்து அதை காலில் போட்டு மிதிக்கிறார் என்று சொன்னால், எடப்பாடி பழனிசாமி அதை நியாயம் என்று சொன்னால் தமிழக மக்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய எவ்வளவு பெரிய சோகம்.
ம்.
எவ்வளவு பெரிய அவமானம். அன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி, ஆளுங்கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அன்னைக்கு இருக்கிற ஆளுநர் நான் போய் எல்லா இடத்துக்கும் போக போறேன், அரசாங்க பணிகளை மேற்பார்வை செய்ய போகிறேன், அதிகாரிகளிடம் கலந்து பேச போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே முதலில் போராட்டம் அறிவித்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
ம். ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னைக்குமே அரசியல்ல நம்ம எப்படி பார்க்கணும்னா எது சரி என்று பார்க்க வேண்டும், யார் சரி என்று பார்க்கக்கூடாது. ஒரு ஒரு எது எது குற்றம், எது தவறு, எது அநியாயம், எது நியாயம், அதான். யார் செய்தால் தவறு, யார் செய்தால் குற்றம், யார் செய்தால் அநியாயம். ஒரே விஷயத்த நீங்க செய்தால் நியாயம், நான் செய்தால் அநியாயம்னு பார்க்கக்கூடாது.
ம். தவறு.
இப்போ அதுதான் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
இன்னைக்கு பாஜக அரசு சொல்லுகின்ற, ஒன்றிய அரசு இங்கே தமிழகத்தில் வந்து செய்ய துடிக்கின்ற அத்தனைக்கும் ஒரு முகமுடி தேவைப்படுகிறது. அதுக்கு வந்து ஒரு தமிழகத்தில் ஒரு அதை ஏற்று நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல்வாதி தேவைப்படுகிறார்.
ம்.
அதற்கான பழனிசாமி தான் அவங்களுக்கு பொறுக்கி எடுத்திருக்கிறாங்க.
ம்.
A weak man politically.
ம். ம்.
So அவர் எடப்பாடி பழனிசாமி இதை வந்து ஆதரிப்பதும் ஆளுநருடைய நடவடிக்கைகளை நியாயப்படுத்துவதும் மிகப்பெரிய குற்றம், வரலாற்றில் மன்னிக்க முடியாத குற்றம்.
இந்த ஆண்டின் தொடக்கத்துல சட்டமன்றம் தொடங்கும் போது ஆளுநரின் உரை அவசியமில்லை, அதுக்கு வந்து நாங்க வந்து நாடாளுமன்றத்துல குரல் எழுப்புவோம், அது தொடர்பாக ஒரு மசோதாவை கொண்டு வருவோம் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் பேசியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க இந்த விஷயம்?
இல்லை, நான் முதலமைச்சருடைய நிலைப்பாட்டை வந்து நான் ஆதரிக்கிறேன். ஏன்னா இந்த அரசியல் சாசனத்தில் ஆளுநருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பிரிவிலேஜ், ஒரு ஒரு அரசியல் சாசனம் ஒவ்வொரு ஆண்டும் சட்டமன்றத்தினுடைய முதல் கூட்ட அமர்வு நடக்கின்ற போது அரசினுடைய செயல் திட்டங்களை வந்து மக்களுக்கு அறிவிக்கின்ற ஒரு பிளாட்ஃபார்ம்.
ம். ம்.
இது வந்து எதற்காக உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், ஒரு சட்டமன்றத்திலே ஒரு பயனுள்ள விவாதத்திற்காக அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து சமர்ப்பிப்பதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ம்.
இதை வந்து ஆளுநர் என்ன செய்ய நினைக்கிறாருன்னா, இதை வந்து அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வந்து அவமானப்படுத்துவதற்கான கருவியாக இதை பயன்படுத்த நினைக்கிறார்.
பயன்படுத்துகிறார். ம்.
இது வந்து இனிமேல் வந்து தொடரும். ஏன்னா வந்து எனி பேட் பிரசிடென்ட் வந்ததில்லை, இனிமேல் வந்து இந்த போன்ற ஆட்கள் வந்து அவங்களுக்குடைய வரைமுறை தெரியாம, அந்த ஆளுநர் பதவியினுடைய அருமை பெருமைகளை தெரியாமல் சட்ட ஜனநாயகத்துடைய மாண்பை குலைக்கின்றவர்கள் வந்து இவ்வளவு பெரிய பதவிகளிலே அமர்கின்ற போது இதனால ஒரு பெரிய வந்து என்ன சொல்றதுன்னா, ஒன்றும் ஒரு அரசு வந்து நிலைகுலைந்து விழுதுபட போவதல்ல, ஒரு பெரிய தேவையற்ற வாதமும் மக்கள் மத்தியில் வந்து தேவையற்ற உணர்ச்சிகளை கிளப்பக்கூடிய கருத்து பரிமாற்றங்களும் ஏற்படுவதை தவிர்க்க முடியல.
ம். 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 ம்.
அவர் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு தான் வர்றாரு.
ஆமா.
ஏன்னா அவ்வளோ முதல்ல வந்து இந்த ஆளுநர் உண்மையிலேயே if is a thorough pakka gentleman என்ன பண்ணியிருக்கலாம், இந்த உரையை படித்து அவருக்கு அனுப்புகிறாங்க. அவர் கொடுத்த பிறகு தான், அவர்கிட்ட வந்த பிறகு தான் அந்த உரை வந்து பிரிண்ட்டுக்கு வருது. அந்த உரையை படித்து முடித்த உடனே அவர் வந்து ஒரு நோட்டு அசம்பிளி செக்ரட்டரிக்கு எனக்கு வந்து இந்த உரையை படிக்க முடியாது, அதனால் நான் இந்த உரை நான் படிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டாருன்னா ஓவர். இவர் எதுக்கு அதை இங்கிருந்து வரணும்?
ம்.
இவர் வந்து இந்த பேரஃபர்னாலையோட இவர் பெரிய அணிவகுத்து வந்து இவரை வந்து சபாநாயகர் வரவேற்று, சட்டமன்ற செயலாளர் வரவேற்று, இவர்களை வந்து தேசிய கீதம் பாடி, பிற தமிழ்தாய் வாழ்த்து பாடி, இவரை எல்லா சமயம் எழுந்திருச்சு நின்று வரவேற்று பூங்கொத்து கொடுத்து, இதெல்லாம் எதுக்கு?
ம்.
Why these all these formalities? நான் வர விரும்பலை, எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, சரி விட்டுரு, அவ்வளோதானே, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ம்.
இப்போ அது மாதிரி நிறைய
அப்போ வருவதன் நோக்கம் கவனம் கிடைக்கும் அப்படின்னு.
ஆமா மக்களுடைய கவனத்தை வந்து நீங்கள் தொலைக்காட்சியில் வந்து சில பாஜகவை சேர்ந்த நண்பர்கள், குறிப்பாக நம்முடைய அண்ணாமலை சகோதரர் அண்ணாமலை போன்றவர்கள் பேசுவதெல்லாம் பார்த்தா எந்த தரவுகளின் அடிப்படையில் பேசுகிறாங்கன்னு நம்ம வந்து சொல், அதாவது வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்றது. தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தை பற்றி நமக்கு வந்து அனைத்து புள்ளி விவரங்களும் கிடக்கின்றன. இன்னைக்கெல்லாம் முன்னால மாதிரிலாம் இல்லை. இன்னைக்கு everything is transparent.
ம்.
The government is under const under constant digital watch. அரசாங்கத்தினுடைய ஃபைல் மூமெண்ட்ஸு, ஃபண்ட்ஸ் அலோகேஷன், அரசாங்கம் என்டர் பண்ணுற எம்ஓயூஸ், அரசாங்கம் போடுற புதிய உத்தரவு, அதை திட்டங்கள், அதனால் பயன்பெறுகிற மக்கள், அந்த பயன்பெறுவதால் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிற விளைவுகள் எல்லாமே வந்து ஸ்டடிஸ், ரிசர்ச்.
எல்லாமே. ம். ம். சார். ம்.
இதில் எதையுமே யாரையுமே ஏமாற்ற முடியாது,
எல்லாமே ஒரு ஓப்பன் மெட்டீரியல் மாதிரி இருக்கு.
பண்ணித்தாகணும். ஏன்னா அரசாங்கம், இப்போ நான் என்ன சொல்றேன், நீங்க என்னெல்லாம் சொல்றீங்க, நீங்க வந்து இந்த அரசாங்கம் வந்து almost all parameters, education, health, law and order, இன்னும் வந்து இந்த பெண்களுடைய முன்னேற்றம், பெண்கள் குழந்தைகளுடைய பாதுகாப்பு, இதை மாதிரி இந்த சமூக வளர்ச்சியினுடைய அளவீட்டு குறியீடுகள் அத்தனையிலையும் அகில இந்திய அளவில் ஒன்று முதலாவது இல்லது இரண்டாவது, தவறி போனால் மூன்றாவது.
இருக்கிறாங்க. ம்.
இதை புள்ளி விவரங்களை நானோ நீங்களோ தயாரிக்கல, அவ்வளோ தயாரிக்கிறது பூரா வந்து ஒன்றிய அரசினுடைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் டிபார்ட்மெண்ட், ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக், ஒன்றிய அரசினுடைய மற்ற முக்கியமான அமைச்சகங்கள், இவங்களை தான் தங்களுடைய செயல்பாடுகளை வந்து அதை முழுமையாக ஆராய்ச்சி செய்து ஒவ்வொரு காலாண்டு அறிக்கை, அரையாண்டு அறிக்கை, ஆண்டு அறிக்கைன்னு சமர்ப்பிக்கிறாங்க.
ம்.
அந்த அறிக்கையினுடைய புள்ளி விவரங்களை வைத்துக் கொண்டு தான் நம்ம சொல்றோம்.
சொல்றோம். ம்.
இதை வந்து அண்ணாமலையை போன்றவர்கள் வந்து ஏதோ இதெல்லாம் வந்து மறைத்து விட்டு இந்தியாவிலேயே இது கவர்னரே அதைத்தான் பேசுறாரு.
ம்.
இந்த கவர்னரே வந்து அவர் வெளியிட்டிருக்கிற அறிக்கை இருக்குல்ல, அதுல மறுநாள் இந்து பத்திரிகையில லைன் பை லைன் ரெப்யூட்டல் வந்திருக்கு.
ம். ம்.
ஆளுநர் சொல்லுகின்ற புள்ளி விவரங்கள் தவறு, அவர் சொல்லுகிற கருத்துக்கள் அத்தனையும் தவறு, அதற்கு ஆதாரம் இல்லை, இதெல்லாம் ஆதாரம் இல்லாமல் அவர் பேசியிருக்கிறார்னு சொல்லி ஹிந்து பேப்பர்ல பெரிய நாலு காலம் செய்தி. அதுல வந்து அவர் சொல்லுகிற இந்த சூசைடு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது எல்லாமே வந்து தமிழ்நாடு வந்து இந்தியாவில் பெட்டர் அட்மினிஸ்ட்ரேட் ஸ்டேட், இருக்கிற மாநிலங்கள்ல சிறந்த நிர்வாகம் நடக்கிற மாநிலத்துல தமிழ்நாடு ஒன்று என்பதை வந்து ஒன்றிய அரசினுடைய புள்ளி விவர அறிக்கைகளே ஒத்துக்கொள்கிறது.
ம். ஆமா, அதுக்கு எதிராக இவர் பேசுறாரு பேசுறாரு.
இது ஆளுநர் அதுக்கு எதிராக பேசுறார்.
ம்.
அப்ப இவர் பேசு அப்ப எவ்வளவு பெரிய கொடுமை அது.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து என்டிஏ கூட்டணி கட்சிகளை புதிதாக இணைக்கிறோம் அப்படின்ற பேர்ல அதிமுக தலைமையில் என்டிஏ கூட்டணி அப்படின்றாங்க. இதுல முதல்ல வந்து அதிமுக தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிடிவாதம் பிடிச்சாரு. இன்னைக்கு அவர் எதுவுமே பேசாத ஒரு நிலையில தான் இருக்காரு. பியூஷ் கோயல் வந்து அந்த என்டிஏ கூட்டணிக்கு புதிய கட்சிகளை இணைக்கிறோம் அப்படின்னு பல கட்சி அன்புமணி, ஜி கே வாசன் போன்ற தலைவர்களை எல்லாம் சந்திச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஏதாவது நம்ம நம்ம ஊர்ல வந்து கிராமத்துல வந்து பொம்மலாட்டம் நடத்துவாங்க.
ம்.
ஒரு திரை போட்டிருப்பாங்க. திரைக்கு பின்னால ஒருத்தர் நின்று அவர் கையில தான் கயிறு இருக்கும்.
ம்.
மக்கள் வந்து பொம்மைகளை பார்ப்போம். பொம்மைகள் வேகமாக ஆடும், சண்டை போடும், குத்தும், குதறும், ஆடும், பாடும். ஆனால் எல்லாம் வந்து எப்படின்னா அந்த கயிறினுடைய விரல், கயிர்களை கையில வைத்திருக்கிற விரல்களுடைய ஆட்டம் தான் அது.
ம்.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணி என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியில இருக்கின்ற அத்தனை பேர்களுடைய சூத்திர கயிறுகளும் இன்னைக்கு நம்முடைய அமித்ஷா கையில் இருக்கிறது. அமித்ஷா வந்து அதை எப்படியெல்லாம் சுண்டி இழுக்கிறாரோ அது அப்படியெல்லாம் ஆடும். இதை தவிர இவர்களுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் நிறைய வந்து லக்கேஜ் வச்சிருக்காங்க.
ம்.
தனிப்பட்ட முறையில இவங்க வந்து வெளியில சுதந்திரமாக நடமாட வேண்டும் என்று சொன்னால் அமித்ஷாவினுடைய அனுமதி இல்லாமல் நடக்காது, முடியாது.
முடியாது ம்.
அதை எதிர்த்து நியாயம் இல்லை அநியாயம் அப்படின்னு போராடக்கூடிய சக்தியற்றவர்கள் இவர்கள்.
ம்.
ஆகவே இந்த சூழ்நிலையில வந்து இவர்கள் எல்லோரும் வந்து அதை மாதிரி தான் இருப்பாங்க. பழனிசாமி உட்பட, டிடிவி தினகரன் உட்பட, இன்னும் அந்த அணியில் இருக்கிற ஒரு நபர் கட்சியினுடைய தலைவர்கள், பல கட்சி ஒரு நபர் கட்சி தான் அதில் கேட்டீங்களா?
ம். ம். ஆமா, நிச்சயமா. ம்.
அந்த ஒரு நபர் கட்சியினுடைய தலைவர்கள் இவர்கள் எல்லோரும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, they are their political existence is at the mercy of Amit Shah and the Prime Minister. அவருடைய தயவு இரக்கத்தில் தான் இவர்களெல்லாம் அரசியல்வாதிகளாக நடமாடுகிறார்கள்.
ம்.
ஆகவே இவர்களுடைய இவர்கள் இப்படித்தான் நடந்து கொள்கிறார்கள் என்று
அதுல ஒவ்வொருத்தருக்குமே அப்படி அன்புமணி இவங்க எல்லாருமே வந்து
எல்லார் மேலையும் எல்லார் ஃபைலும் அவங்ககிட்ட இருக்கு. அன்புமணி அதான் அப்பாவே கேட்கிறாரு, நானும் நீங்களும் கேட்கல.
ம். ம்.
ஐயா ராமதாஸ் அவர்களே அந்த கேஸை நடத்துங்க, ஏன் நீங்க வச்சிருக்கிறீங்க? அதே மாதிரி எல்லார் மேலேயும் வழக்கு இருக்குல்ல. தினகரன் அவர்கள் மீது வழக்கு இருக்கிறது, அன்புமணி அவர்கள் மீது வழக்கு இருக்கிறது. ஆகவே இவர்கள் எல்லோரும் வந்து எப்படி வந்து இவங்க வந்து சுதந்திரமா அவங்க செயல்பற்ற முடியும்?
ம்.
இப்போ காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த வழக்குகள் இருக்கலையா இல்லையான்னு கேட்கலாம் நீங்க. ஆனா காங்கிரஸ் கட்சி ஆட்சி காலத்துல இந்த வழக்குகளை வந்து அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் பார்த்தது,
ம் அரசியலுக்கு பயன்படுத்தல.
அரசியலுக்கு பயன்படுத்தல. நீதிமன்றங்கள் பார்த்தது, மேற்பார்வை செய்தது. அதனால வந்து அரசியல் கட்சிகளுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரிதான், இதை போன்ற நிறுவனங்கள் சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸ் போன்ற நிறுவனங்களாக தான் எல்லாமே total under the control of the home minister. இப்போ நீங்க இன்னைக்கு வந்து இப்போ திரு விஜய் இருக்காரு, இவரை வந்து நம்ம நம்ம போலீஸ் விசாரிச்சு அவரை வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு விசாரணைக்கு வான்னு சொன்னா தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய கலவரம் வந்துச்சிடும்.
ஆமாம், எல்லா அரசியல் பார்ட்டிகளுமே பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ ஒன்றும் there is not even a whimper, ஒரு பெருமூச்சு கூட இல்லையே.
ம் ம்
நீங்க எல்லாரும் அப்படியே வந்து
ஸோ அது என்ன மனநிலை? அது அது என்ன மனநிலை?
அதுதான் அந்த யானையை வந்து நீங்க வந்து ஒரு கயிறு போட்டு கட்டி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கயிறுக்கு அந்த கயிறு அந்த யானையினுடைய ஒரு அங்குசத்தை பார்த்து தான் அந்த யானை பயப்படுது.
ம் ம்
அதை போல இவங்கெல்லாம் வந்து ஒரு அடிமை மனநிலைக்கு வந்து they have been trained, பயங்காட்டப்பட்டிருக்கிறார்கள், பயமுறுத்தப்பட்டிருக்கிறார்கள், விளைவுகளை பார்த்து மிகுந்த அச்சத்தில் இருக்கிறார்கள்.
ம்
ஆகவே அதை தவிர்க்க நினைக்கிறாங்க.
ம் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி அப்படின்ற ஒருத்தர் இன்னைக்கு கூட ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் விசில் ஊதப்பட்டு விட்டது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி கட்சிகள்லாம் வந்து கூட்டணிக்கு வந்து ரெடியாகுங்க அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்தில் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஏன் இப்படி தொடர்ச்சியா வந்து ஒரு காங்கிரஸ்காரங்க இப்படி ட்வீட் பண்றாங்க?
இல்லை, அதை போன்ற செய்திகளோ அதை போன்ற வந்து சமூக ஊடகங்களிலோ வந்து கருத்து பரிமாற்றங்களோ வேண்டாங்கிறத ராகுல் காந்தியும் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் கார்கே அவர்களும் மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ம்
அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில டெல்லியில தலைமைக்கு நெருக்கமாக இருக்கின்றவர்கள் தயவு செய்து தமிழ்நாட்டின் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்திற்கு உகந்தவர்களாக தங்களை நடத்தி கொள்ள வேண்டும். இது வந்து காங்கிரஸ்காரனாக நான் சொல்லவில்லை, தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சொல்லுகிறேன். தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்காலம் குறித்து பேசுவதற்கு அதிகாரம் படைத்த நபர் வந்து மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் தான். அவர்கள் நியமித்த குழு தான் இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. அவர்களால் நியமனம் செய்யப்பட்ட கிரீஷ் சோடங்கர், அவர் தலைமையில் நியமிக்கப்பட்ட நாலு உறுப்பினர்கள் வந்து பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைக்கு எப்படி வந்தாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி என்று முடிவு செய்து தானே அவங்க பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க.
ம்
ஆகவே அதுக்கு பிறகு அதுக்கு அப்பீல் ஒன்று எதுக்காக நீங்க எல்லாரும் சேர்ந்து குழப்பணும் இதை?
அதான்.
ஆகவே ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் வந்து நம்முடைய மாநில கட்சி மாதிரி காலையில் ஒரு அறிக்கை சாயங்காலம் ஒரு அறிக்கை இருக்காது. நிச்சயமாக வரக்கூடிய நாட்களிலே மிக தெளிவான ஒரு அறிவிப்பு வரும்னு நான் நினைக்கிறேன். அதை நோக்கி காத்திருக்கிறேன்.
வெவ்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப ஆழமாகவும் அர்த்தமாகவும் பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி எளியவன்.